Welcome to my சேனலுங்க. என்னோடய வீடியோ பார்க்குற எல்லாருக்குமே வணக்கம். ஏதாவது ஒரு விதத்தில் வந்து என்னுடைய வீடியோஸ் வந்து எல்லாருக்கும் யூஸ் ஆகுதா அப்படின்றது எனக்கு தெரியல. வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எனக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணுங்கள். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸை நான் உங்களுக்கு நிறைய தரணும்னு நினைக்கிறேன். அதனால் ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா ரொம்பவே வந்து ஹாப்பியாக இருக்கும். இப்போ இன்றைக்குள்ள வீடியோவில் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து யூனிஃபார்ம் கிளாத்தில் பேண்ட் எப்படி தைக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல் யூனிஃபார்ம் தாங்க. அதில் எயிட் ஸ்டாண்டர்ட் படிக்கிற ஒரு பொண்ணுக்கு நான் இப்போ வந்து பேண்ட்டு தைக்க போகிறேன். அதுக்காக தான் அளவு வந்து எடுக்கிறதுக்காக அளவு பேண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ அந்த அளவுக்கு வந்து நம்ம அளவு எடுக்கலாம். ஃபஸ்ட்டு இதில் வந்து நான் சிம்பிளாக தான் சொல்லித்தர போகிறேன். எந்த அளவு இத்தனை இன்ச்சு அத்தனை இன்ச்சு அதெல்லாம் எதுவுமே சொல்ல போகிறதில்ல. ஒன்லி அளவு பேண்ட்டை வச்சு எப்படி வந்து சிம்பிளாக அளவு எடுக்கலாம் அதை மட்டும் தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். இப்போ வந்து மேலே பார்த்தீங்க அப்படின்னா நாலாக மடித்து போட்டுக்கோங்க. துணியை போட்டுட்டு அரை இன்ச் அளவுக்கு வந்து மேலே வந்து விட்டுருங்க. அது வந்து நமக்கு தையலுக்காக விடுதோம். விட்டுட்டு இப்போ நான் அதில் காமிக்கிற மாதிரி நல்லா இழுத்து விட்டுக்கோங்க. பேண்டை இழுத்து விட்டுட்டு எந்த இடத்துல வந்து உங்களுக்கு தையல் முடியுதோ அந்த இடத்துல வந்து ஒரு சாப்பீஸ் ஒரு மார்க் மட்டும் நீங்கள் பண்ணிக்கோங்க. மேலே அரை இன்ச் வந்து இந்த சைடு விட்டுருக்கோம் இல்லையா, அதை வந்து மேலே விட்டுட்டு அதுக்கப்புறம் தையல் எந்த இடத்துல இருக்குன்னு பாருங்கள். பார்த்துட்டு அதுலேருந்து வந்து ரெண்டு இன்ச் வந்து கீழே வந்து நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் தையல்லேருந்து கீழே ரெண்டு இன்ச்சுக்கு நோட் பண்ணிக்கலாம். அந்த அளவு விட்டாலே நமக்கு வந்து கரெக்டாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் ரெண்டு இன்ச் வந்து நான் எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கேன் தையல்லேருந்து. இப்போ அதுலேருந்து வ அதுலேருந்து நம்ம டேரெக்டாக வந்து ஒரு கோடு போட்டுடலாம். ஹைட்டை வந்து முதல்ல பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த ஹைட்டு வந்து நம்ம சைடில் எவ்வளோ எடுத்தோமோ அந்த அளவுக்கு தான் அந்த லாஸ்ட்டு கிளாத்தில் முடிகிற இடத்துலையும் அதே அளவுக்கு தான் நம்ம எடுக்கணும். இது வந்து எதுக்காக இப்படி எக்ஸ்ட்ரா எடுக்கோம் அப்படின்னா அந்த சுருக்கம் வைக்கிறதுக்காக நம்ம எடுக்கோம். சுருக்கத்துக்கு அது ஃபுல்லாக அந்த கிளாத் ஃபுல்லாமே நமக்கு சரியாக வரும். இப்போ அந்த அளவுக்கு ஹைட்டை இதுலேயும் நோட் பண்ணிக்கலாம். நோட் பண்ணிக்கிட்டு அந்த இடத்துல வந்து ஒரு மார்க் பண்ணிக்கிட்டு ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுடலாம். அவ்வளோதாங்க. சிம்பிளாக வந்து அளவை வந்து நோட் பண்ணியாச்சு. இப்போ வந்து கீழே வந்துடலாம். கீழே பேண்ட்டுக்கு வந்து நமக்கு மடி மடிச்சடிக்கிறதுக்காக வந்து ஒரு ரெண்டு இன்ச் இல்லை ஒன்றரை இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா விட்டுக்கலாம். விட்டுட்டு இப்போ இதில் நமக்கு பார்த்தீங்கன்னா பேண்ட்டில் சைடில் வந்து எக்ஸ்ட்ரா துணி அவங்க நிறையவே விட்டுருக்காங்க. அந்தளவுக்கு நமக்கு தேவையில்லை. சைடில் ரெண்டு இன்ச் மட்டும் இருந்தால் போதும். அந்தளவுக்கு மட்டும் நோட் பண்ணிக்கோங்க.
அதே இது அவங்க கொடுத்துருக்க அளவு பேண்ட்லேருந்து கொஞ்சம் ஹைட் எதுவும் கூட கேட்டாங்க அப்படின்னா வந்து கூட நீங்கள் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு வந்து அதை கனெக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. சைட்லேயுமே அவங்க எக்ஸ்ட்ரா கிளாத் விடணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா கூட ஒரு ஒரு இன்ச் எடுத்துக்கோங்க நீங்கள். இப்போ இதில் வந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டுடலாம். போட்டுட்டு இப்போ நம்ம கீழே எந்த அளவுக்கு நம்மளுடைய பேண்ட் கிளாத் எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்கோ அதுலேருந்து வந்து சைடில் வந்து நம்ம அப்படியே வந்து அந்த ஷேப்லேயே வந்து ஒரு லைன் போட்டு விட்டுறலாம். அப்படியே பேண்ட்டோடைய ஷேப் எந்த ஷேப்பில் இருக்கோ அந்த ஷேப்பை அதையே கனெக்ட் பண்ணி நீங்கள் அப்படியே ஒரு லைன் மட்டும் அதை சுற்றிலும் அப்படியே போட்டு விட்ருங்க. இதுதான் நமக்கு அளவு. வேறு எதுவுமே நீங்கள் எக்ஸ்ட்ரா அளவெல்லாம் எதுவுமே எடுக்க வேண்டாம். நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நான் இதில் காமிக்கிற மாதிரி வந்து அந்த ஷேப்புக்கு வந்து நான் அளவு போட்டுருக்கேன். இப்போ அதை அப்படியே ஃபுல்லாக கட் பண்ணிடலாம். எந்த ஷேப்பில் நீங்கள் போட்டிருக்கீங்களோ அதை அப்படியே கட் பண்ணிடுங்க.
நார்மல் பேண்ட்டுமே நமக்கு வந்து இதே மாதிரி தாங்க கட் பண்ணணும். ஈஸியாக கட் பண்ணிடலாம். இப்போ வந்து எந்த இடத்துல வந்து நம்ம மடிச்சடிக்கணுமோ கீழே அந்த அளவில் ஒரு மார்க் பண்ணிவிட்டு அதில் மட்டும் லைட்டாக ஒரு கட்டிங் மட்டும் கொடுத்துடலாம் சைடில். இப்போ இதை வச்சுட்டு நம்ம மேலே இருக்கக்கூடிய அந்த சீட்டர் பார்ட்டுக்குள்ள அளவை மட்டும் இப்போ அடுத்து எடுத்துடலாம். இதுதாங்க சீட்டர் பார்ட்டுன்னு சொல்லுவாங்க. இதுக்குள்ள அளவை நம்ம எடுத்துடலாம். இப்போது
த மே ஹைட்டு வந்து எப்படி பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேலேருந்து கீழே வரைக்கும் ஃபஸ்ட்டு வந்து ஹைட்டு பார்த்துக்கோங்க. எந்த அளவுக்கு வந்து தையல் பகுதி வரைக்கும் மேலேருந்து தையல் வரைக்கும் வந்து எந்த அளவு இருக்குதுன்னு பாருங்கள். அதுலேருந்து வந்து கீழே வந்து நீங்கள் ஒரு ரெண்டரை இன்ச் மட்டும் எக்ஸ்ட்ரா விட்டால் போதும். ரெண்டு இன்ச் வந்து மேலே மடக்கி அடிக்கிறதுக்கு, கீழே வந்து ஒரு அரை இன்ச் வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு எடுத்துகிட்டு சைட்லேயுமே வந்து நீங்கள் ரெண்டு இன்ச் மட்டும் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அது எல்லாத்தையுமே ஜாயின் பண்ணி ஒரு கோடு போட்டுருங்க ஸ்ட்ரைட்டாக. இவ்வளோ தான், சிம்பிளாக எடுத்தால் போதும். நீங்கள் இப்போ இதை வந்து கட் பண்ணிடலாம். அப்படியே மேலே ஜாயிண்ட் இருக்கிறத கட் பண்ணியாச்சு. இப்போ நமக்கு வந்து இது ஃபோர் பீஸ் கிடச்சிருக்கு. இது எல்லாத்தையும் நம்ம ஜாயின் பண்ணோம்னா நமக்கு சீட்டர் பார்ட் வந்து ரெடி ஆயிரும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதில் நமக்கு வந்து அரை இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கோம். மேலே ஒரு ரெண்டு இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது. இதுதான் அளவு. மேலே அந்த ரெண்டு இன்ச் எதுக்காக அப்படின்னா மடக்கி அடிக்கிறதுக்கு, கீழே அரை இன்ச் வந்து நமக்கு ஜாயின் பண்ணுறதுக்கு சரியாக போச்சு. இது இவ்வளோ தான் முடிஞ்சுது. பார்த்தீங்கன்னா தெரியும், நான் இப்போ வந்து மடக்கி காமிச்சிருக்கேன் உங்களுக்கு. இந்த ஹைட் வந்து சரியாக இருக்குது.
இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட நெக்ஸ்ட் டைம் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம், thank you.